அரசு திட்டங்கள் தொடர்பாக மனு அளிக்க வரும்போது அதிகாரிகள் அலட்சியமாக செயல்படுவதாக கூறி நாகை ஆட்சியர் அலுவலகம் முன்பு பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். நாகை மாவட்டம் தெற்கு பொய்கை நல்லூரை சேர்ந்த பொதுமக்கள் நூறு நாள் வேலை திட்டத்தை உடனடியாக தொடங்க வேண்டும், கலைஞர் கனவு இல்ல திட்டத்திற்கான பயனாளிகளை தேர்வு செய்ய வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி மனு அளிக்க ஆட்சியர் அலுவலகத்திற்கு சென்றனர். அங்கு ஆட்சியர் இல்லாததால் மாவட்ட வருவாய் அலுவலர் பேபியை அவர்கள் சந்தித்தனர். அப்போது அவர் மனு குறித்து எதுவும் கேட்காமல் அலட்சியமாக பதிலளித்ததால் ஆத்திரமடைந்த கிராம மக்கள் ஆட்சியர் அலுவலகம் முன்பு அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
எங்கள் மக்கள்லாம் நூறு நாள் வேலையை நம்பி மட்டும்தான் இருக்காங்க. அந்த மக்கள் நூறு நாள் வேலை வேணும்னு வரும்போது ஒரு மனு கொடுக்க வரோம்னா க மாவட்ட ஆட்சியாளர் பார்த்தோம், மாவட்ட ஆட்சியாளர் இல்லை. டிஆர்ஓ பார்க்கணும் அப்படின்னு பார்த்தோம், டிஆர்ஓ பார்த்தோம். அவங்க சரியான ஒரு ரெஸ்பான்ஸ் பதில் இல்லை. வேறு ஆஃபீஸ் போய் பாருங்க, அவங்க பதில் சொல்லுவாங்கன்ட்டு. அந்த ஆஃபீஸ் போனால் அங்கேயும் கூடுதல் ஆட்சித்தலைவர் இல்லை. இப்போ அதனால மக்களுக்கு நூறு நாள் வேலைங்கிறது திண்டாட்டமாக இருக்குது. நூறு நாள் வேலை இல்லைன்னா அவங்க மக்கள் அன்றாடம் வாழ்க்கைக்கு ரொம்ப கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது.
இதனிடையே கரூர் சின்ன ஆண்டாங்கோவில் பகுதியை சேர்ந்த சிவசாமி என்பவர் வேடச்சந்தூர் திமுக ஒன்றிய செயலாளர் சாமிநாதன் மீது மாவட்ட காவல் அலுவலகத்தில் புகார் அளித்தார். அதில் கடனுக்காக எழுதி வாங்கிய வீட்டை கடனை செலுத்திய பிறகும் திமுக நிர்வாகி சாமிநாதன் தராமல் கொலை மிரட்டல் விடுப்பதாக சிவசாமி புகாரில் தெரிவித்துள்ளார்.